வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீக்கெல்லாம் நமக்கு வந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுறது, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி சுலபமாக சரி பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயுமே புளி இருக்கும். அதேமாதிரி வந்து மஞ்சள் பொடியும் எல்லார் வீட்லேயுமே நம்ம சமையலில் கட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி போதும். ரொம்ப தண்ணி வேணால், ஒரு கால் டம்ளர் தண்ணி, ஒரு நூறு கிராம் பிடிக்கிற அளவு டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுட்டு அதை நல்லா கட்டியாக கரைச்சி சாறாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி போட்டு நம்ம வீட்டில் தாளிப்பு கரண்டி இருக்கும் இல்லையா, அதில் ஊற்றி கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு அப்படியே பொறுமையாக ஸ்பூன் வச்சு அப்படியே கிண்டிகிட்டே இருந்திங்கன்னா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வரும். அப்படியே தடவுற மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு வந்ததும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆற விடுங்க. ஆறணுன்னா ரொம்ப ஆறிடக்கூடாது, ஜில்லுன்னு கொஞ்சம் கதகதப்பாக நமக்கு கை சூடு பொறுக்கிற அளவு கதகதப்பாக இருக்கிற அளவுக்கு எடுத்து வீக்கம் இருக்கிற இடத்துல அப்படியே பத்து மாதிரி போட்டுருங்க. அது அப்படியே காஞ்சி நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கிற அளவுக்கு அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நல்லா அந்த இடத்த வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி ஒரு த்ரீ டைம்ஸ் போட்டு பாருங்கள், அந்த வீக்கம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இது மாதிரி நீங்கள் பண்ணி யூஸ் பண்ணி பயன்பெறலாம். Thank you viewers.